உங்கள் வாழ்க்கையில் என்ன நல்லது நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறதன் மூலமாகவும், நாளைக்கு என்ன வேணுங்கிறதுல இன்னும் தெளிவாக நல்ல ஆழமான கவனத்தை செலுத்துறதன் மூலமாகவும், நீங்கள் இப்போ என்ன இக்கட்டான சூழலில் இருந்தாலும், நாளைக்கு நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நிலையில் இருந்தாலும் உங்களால் இதை தைரியமாக செய்ய முடியும். நம்ம வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கான இல்லை சவால்களுக்கான தீர்வு நாம தான். என்ன வேணாங்கிறத நினச்சி நினச்சி புலம்புறதுக்கு பதிலாக என்ன வேணுங்கிறதுல நாம் உறுதியாக நிற்கும்போது எப்படிங்கிறது தானாகவே வெளிப்படுது. அப்படி தான் நிறைய மாயாஜாலங்களும் அற்புதங்களும் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. இதுக்கெல்லாம் நமக்கு வழி கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்த பல விஷயங்களுக்கு ரொம்ப சுலபமாக வழிகள் கிடைச்சிருக்கு. உங்கள் வாழ்க்கையிலே கூட அது நடந்திருக்கலாம். இதெல்லாம் நடக்கணும்னா நமக்கு என்ன வேணுங்கிறதுல நாம் உறுதியாக இருக்கணும். என்ன வேணுங்கிறதுல அந்த உறுதி தான் எப்படிங்கிறத வெளிப்படுத்தும். இதை நீங்கள் நம்பினாலும் நம்பலைனாலும் இது நிஜம். இதை நீங்கள் சோதிச்சு பாருங்க.